பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504. Dindigul மாவட்டத்தில் தொடர் செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு வாலிபர்கள் பழனி அருகே கைது. போலீசார் கண்டவுடன் தப்பி செல்ல முயன்றபோது வேகத்தடையில் விழுந்து இருவருக்கும் கால் முறிவு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி, கீரனூர், சத்திரப்பட்டி, வடமதுரை பகுதிகளில் தொடர் செயின் பறிப்பு சம்பவம் நடைபெற்றது. தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றவாளிகளை போலீசார் தேடி வந்த நிலையில் இதுகுறித்து மாவட்ட எஸ்பி பிரதீப் உத்தரவின் பேரில் பழனி டிஎஸ்பி தனஞ்சயன் மேற்பார்வையில் சத்திரப்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் கவிதா தலைமையில் ஆகியோர் கொண்ட தனி படையினர் சத்திரப்பட்டி பகுதியில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்த இரண்டு பேரை நிறுத்திய போது அவர்கள் போலீசாரிடம் தப்பித்து வேகமாக சென்று வேகத்தடையில் கீழே விழுந்து கால் ஒடிந்த நிலையில் கிடந்தனர். போலீசார் மனிதாபிமான அடிப்படையில் இரண்டு பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக பழனி அரசு மருத்துவமனையில் சேர்த்து விசாரணை மேற்கொண்ட போது அவர்கள் தென்காசி ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த அருள்குமார், பேச்சிமுத்து என்றும் இவர்கள் மாவட்டத்தில் தொடர் செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் என்பதும் தெரியவந்ததை அடுத்து இரண்டு பேரையும் இன்ஸ்பெக்டர் கவிதா தலைமையிலான போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து 7 பவன் தங்க நகையை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.